தீபாவுக்கு வந்து கார்த்தி நலுங்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரம்யா வந்து அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்க கனவு காண ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னென்னு பார்த்தோம்னா ரம்யாவுக்கு கார்த்தி நலுங்கு வைக்கிற மாதிரி அவங்க கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா ரமேஷ் வந்துருந்தாங்க. ரமேஷ் வந்ததுமே சொல்கிறாங்க, ரம்யா நானும் உனக்கு நலுங்கு வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அபிராமி சொல்கிறாங்க, உங்கள் கல்யாணத்துக்கு தான் இன்னும் நாள் இருக்குது, கார்த்திக்கும் தீபாவுக்கு தான் இன்னும் 3 நாள் கல்யாணம், அதனால தான் நலுங்கு வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் உங்கள் ரெண்டு ஒரு கல்யாணத்துக்கு இன்னும் நாள் இருக்குதுல்ல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது, என்ன ஆண்டி நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் இப்போமே வந்து ரம்யாவுக்கு நலுங்கு வைக்கணும் அப்படிங்கும்போது, சரி நீ ஆசைப்படுறெல்லாம் வை அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யாவுக்கு ரமேஷ் வந்து நலுங்கு வச்சு முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் முடிஞ்சிருது. அப்போ கார்த்தி வந்து ரமேஷை தனியாக கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் எதுக்காக ரமேஷை தனியாக கூட்டிகிட்டு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ரமேஷ் நீங்கள் ரம்யாட்ட கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கீங்களோன்னு தோணுது அப்படிங்கும்போது, நீங்கள் பேசாமல் இருங்க கார்த்தி சார், இவளெல்லாம் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கணும், இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நேற்றுக்கு கோயிலே நான் அவளை வந்து பாடாப்படுத்திட்டு தெரியுமான்னு சொல்லும் போது, என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் தலையிட்டு இருக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லாவே நடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இதை வந்து ஐஸ்வர்யா கேட்டிருந்தாங்க. ஓஹோ, அப்போ ரமேஷ் வந்து வேற யாரும் கிடையாது, கார்த்தி செட் பண்ண ஆளு தானே அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா வந்து ரம்யாவை பார்க்க போறாங்க. அப்போ ரம்யா அங்கே தனியாக நின்று யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ ஐஸ்வர்யா சொல்றாங்க, என்ன ரம்யா அங்கே நின்று தனியாக யோசனை பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படிங்கும்போது என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. சரி நீ எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்கும்போது, எல்லாமே இந்த ரமேஷை பற்றி தான், அவனை கண்டாலே எனக்கு பிடிக்கல, ஆனால் ஏன் தான் இந்த மாதிரிலாம் என் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கானே தெரியல, ஜொல்லு வடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போது, ரமேஷை பற்றி தான் நானும் சொல்றதுக்காக வந்தேன், அந்த ரமேஷ் யார் தெரியுமா, கார்த்தி செட் பண்ண ஆளு தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ரம்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, உனக்கு இன்னொரு அதிர்ச்சி கூட காத்துட்டு இருக்கு தெரியும் போது என்ன அதிர்ச்சின்னு சொல்லி கேட்கவும், இதுக்கு உங்க அப்பாவும் உடந்தையாக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற ஐஸ்வர்யா அப்படிங்கும்போது, ஆமா இப்பதான் கார்த்தியும் ரமேஷும் தனியா நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் இப்ப கேட்டுட்டு தான் வரேன் அப்படிங்கிறாங்க. உங்க அப்பா கார்த்தி ரமேஷ் இவங்க 3 பேரும் சேர்ந்து போட்ட டிராமா தான் இதெல்லாம் அப்படிங்கும்போது, இது கேட்டதுமே ரம்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது, கார்த்தி நம்ம லேஸ்பட்ட ஆள் நினைச்சிட்டோம், ஆனா நம்ம அப்பாவே அவன் வந்து மாத்திட்டானே எப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே அதிர்ச்சியோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா சொல்றாங்க, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சுன்னு சொல்லிக்கிட்டு நான் சொன்னதா நீ தெரியப்படுத்திடாத அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து ரம்யா சொல்றாங்க, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரம்யா அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப அபிராமி கேட்குறாங்க, என்ன ரம்யா அதுக்குள்ளேயும் கிளம்பிட்டு அப்படிங்கும்போது, இல்ல ஆண்டி எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அங்க போனதுமே வந்து ரம்யா வந்து அவங்க அப்பாவை பாக்குறாங்க. அப்ப அவங்க அப்பா கேட்குறாங்க, என்ன ரம்யா அங்க தீபாவுக்கு நலுங்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது அப்படிங்கும்போது, ஆமா நல்லபடியா தான் முடிஞ்சு அப்படின்னு ரம்யா வந்து கோபத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ரம்யா நினைக்கிறாங்க, இப்போ அந்த விஷயத்தை பத்தி நம்ம அப்பாட்ட கேட்கக்கூடாது, நம்ம இப்ப கார்த்தி உஷார் ஆயிடுவான்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ரம்யா வந்து அவங்க ரியாவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப ரியாட்ட வந்து சொல்றாங்க, எங்க அப்பா கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் வந்து செட் பண்ண ஆளுதான் இந்த ரமேஷ் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரியா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ஐஸ்வர்யா தான் அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன அப்படிங்கும்போது, பாத்தியா நான் சொன்னேன் பாத்தியா, கார்த்தி லேஸ்பட்ட ஆள்லாம் கிடையாது அப்படிங்கும்போது, ஆமா நான் கூட கார்த்தி வந்து பயங்கர ஆள்னு தெரியும், ஆனால் அந்த அளவுக்கு அவன் பிளான் போடுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனா எங்க அப்பாவையும் அவன் கைக்குள்ள போட்டுட்டான் அப்படிங்கிறாங்க. இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ரியா வந்து கேட்கும்போது, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, கார்த்தி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நான் வந்து ரொம்பவே வந்து உஷாராக தான் இருக்கணும் போலுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி கெட்ட போகிற தாள் வந்து என் கழுத்துல தான் ஏறணும், எக்காரணத்துக்கு ஒன்று தீபா கழுத்துல ஏறவே செய்யாது அப்படிங்கிறாங்க. அப்போ நீ என்ன தான் பண்ண போற அப்படிங்கும்போது, அதை தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க ஐஸ்வர்யா. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க ரம்யாவோட அப்பாவை பார்க்குறாங்க. ரம்யாவோட அப்பாட்ட கேட்குறாங்க, அதாவது ரம்யாவுக்கு வந்து நம்ம போடுற திட்டம் எதுவும் தெரியாதுல்ல சார் அப்படிங்கும்போது, இல்லை கார்த்தி இது வரைக்கும் அந்த திட்டம் எதுவுமே தெரியாது, ரமேஷ் வந்து தற்செயலாக வந்து மாப்பிள்ளை மாதிரிக்கு தான் ரம்யா நினச்சிக்கிட்டு இருக்கிறா, மற்றபடி நம்ம போட்ட திட்டம் எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் எதுவுமே தெரியாது, தெரியவும் கூடாது, அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, எனக்கு என்னதான் இருந்தாலும் ரம்யாவை நினச்சா ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சார் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் மலை போல் உங்களை தான் நம்பிட்டு இருக்கிறேன், ரம்யாவுக்கு எந்த வித ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, ரம்யாவை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம ட்ராமா போட்டுட்டு இருக்கிறோம், அதனால் கண்டிப்பாக ரம்யாவை காப்பாற்றுறதுக்காக தான் நான் எல்லாமே செய்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரம்யாவோட அப்பா அழுதுகிட்டே வந்து கார்த்தியோட கையை பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, ரம்யா பற்றின ஒரு ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, என்ன சார் சொல்கிறீங்க, ரம்யா பற்றின என்ன ரகசியம் அப்படிங்கவும், அப்போ அந்த ரகசியத்தை வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. இதை கிட்டத்துமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, ரம்யாவை பற்றின ரகசியம் இவ்வளோ பெருசா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் தம்பி, இந்த விஷயத்தை பற்றி ரம்யாவுக்கு இல்லை யாருக்குமே தெரியாது, ஆனால் எனக்கு என்னமோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுதான் அதான் சொன்னேன், இவ்வளோ பெரிய ரகசியத்தை இவ்வளோ நாளும் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு தான் இருந்தீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் தம்பி அப்படின்னு சொல்லவும், சரி சார் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லவும், அப்போ ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, எனக்கு இது நினச்சாலே ரொம்பவே கவலையாக இருக்குது, ரம்யா ஒருவேளை வந்து அம்மா இல்லாதனால தான் இந்த மாதிரிலாம் வளர்ந்துட்டாளோ அப்படின்னு சொல்லி தோணுது, நான் அவளை சரியாக வளர்த்தலையோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, ரம்யா வந்து ரொம்பவே நல்லவங்க தான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை தான் இந்த மாதிரிக்கு மாற்றிருச்சு அவங்கள, கண்டிப்பாக பாருங்களேன் உங்கள் பொண்ணு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அவளுக்கு நான் அமைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. கார்த்தி தம்பி நான் உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்கிற மலை போல், நீங்கள் தான் எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து என் பொண்ணை காப்பாற்றி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். சொல்லப்போனால் அந்த ரமேஷ் வந்து ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்குது, உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனால் கூட எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சரி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, ரம்யாவுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை நம்ம அமைச்சு கொடுக்கணும், அதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு கார்த்தி வந்து அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக்கும் தீபாவுக்கு வந்து அடுத்த நாள் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சுது. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, விடிஞ்சா கல்யாணம், எல்லாருமே வந்து எல்லாம் கரெக்டாக எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாத்த எல்லா பொருளும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அப்படிங்கிறாங்க. அப்புறம் மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறமா எதையும் மறந்துடக்கூடாது அப்படிங்கும்போது இல்லத்த நான் எல்லாத்தையும் மறக்காம எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கும்போது அப்புறம் ரம்யா வராங்க. நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்போ மீனாட்சியும் மைதிலியும் நினைக்கிறாங்க, நீ இந்த வீட்டுக்கு வராமல் இருந்தாலே பெரிய ஹெல்ப் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள நினைக்கவும் அப்போ அபிராமி சொல்றாங்க, அதான் நீ வந்து தீபாவுக்கு எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செய்துட்டு இருக்கிறாமா, சொல்ல போனால் தீபாவுக்கு கார்த்திக்கு இந்த அளவுக்கு பெருசாக கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே நீ தானே, இல்லைன்னா அவங்களுக்கு சிம்பிளாக தானே கல்யாணம் நடந்திருக்கும், இதை விட வேறு பெரிய உதவி தீபாவுக்கு யார் செய்வாங்க, இந்த கல்யாணம் நடக்குன்னா அதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப ரம்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஆமா அந்த கல்யாணம் ஊரறிய நடத்துறதே எனக்கும் கார்த்திக்கும் தானே, அதுக்குனால தானே நான் அந்த கல்யாணத்தை இவ்வளவு கிராண்டா நான் நடத்த சொன்னேன், ஏன்னா கார்த்திக் கெட்ட போற தாலி வந்து ஏன் கழுத்துக்கு தானே ஏறப்போகுது, அது ஊரறிய நான் வந்து காட்டணும்ல, அதுக்கு தான் அந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லி ரம்யா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப தீபா கேட்குறாங்க, என்ன ரம்யா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்து ரமேஷ் வராங்க. ரமேஷ் வந்ததுமே போச்சுடா இவன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரம்யா வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ரமேஷ் சொல்றாங்க, என்ன விடிஞ்சா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம், என்ன எல்லா வேலையும் தடபுடலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஆ வா நீ வந்ததுக்கு அப்புறம் வந்து கலகலப்பாவே இருக்கு அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்கவும் சரி கல்யாணத்துக்கு காலையில சீக்கிரமா வந்துடணும் தம்பி அப்படிங்கும்போது நான் வராம கல்யாணமா, கண்டிப்பா நான் காலையில சீக்கிரமா வந்துருவேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே வந்து மண்டபத்தை தான் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து கிளம்பி மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அப்ப ரம்யா பார்த்தோம்னா அவங்க வந்து தீபாவுக்கு உடுத்துன அதே மாதிரிக்கு புடவையும் அவங்க உடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை பார்த்ததுமே தீபா கேட்குறாங்க, என்னடி என்ன மாதிரிக்கு புடவை கட்டி இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா தீபா நீ கட்டின புடவை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதனாலதான் அதே மாதிரிக்கு ஒரு புடவை எடுத்து நான் கட்டியிருக்கிறேன் அப்படிங்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு கார்த்திக்கு வந்து ரொம்பவே சந்தேகம் வந்துருச்சுது. ஓஹோ இவ ஏதோ ஒரு திட்டத்தை போட்டுட்டா, ஏதோ ஒரு பிளானை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நினைக்கிறாங்க. மைதிலி மீனாட்சி வந்து தீபாவுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ரம்யா வராங்க. உங்க ரெண்டு பேரையும் ஆன்ட்டி கூப்பிடுறாங்க அப்படிங்கவும் அப்படியா எதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது என்னன்னு தெரியல உங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க, நான் தீபாவுக்கு அலங்காரம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அலங்காரம் பண்றதுக்காக வந்து தீபாவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மைதிலி மீனாட்சி வந்து அவங்க வெளியே வந்துருந்தாங்க. வெளியே வந்ததுமே அபிராமிட்ட கேட்குறாங்க, என்னத்தை எங்களை கூப்பிட்டீங்களா அப்படிங்கும்போது இல்லை நான் கூப்பிடலையே அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்போ எதுக்காக வந்து ரம்யா இந்த மாதிரிக்கு சொன்னா அப்படின்னு சொல்லும் போது சரிம்மா நீங்கள் வந்துட்டீங்களா, கொஞ்சம் எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க, அங்கே தீபா ரூமில் யார் இருக்கிறா அப்படிங்கும்போது ரம்யா இருக்கிறா அப்படிங்கிறாங்க. சரி ரம்யா தான் அங்கே இருக்கிறாள், அவள் பார்த்துப்பா, நீங்கள் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படிங்கும்போது மைதிலி மீனாட்சி சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்தவங்களெல்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ரம்யாவுக்கு தான் காட்டுறாங்க. ரம்யா வந்து தீபாவுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க ஒரு மயக்க மருந்து எடுத்து தீபாவோட மூக்கில் வைக்கிறாங்க. வச்சதுமே அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருந்தாங்க. அப்போ அதுக்கப்புறமா அந்த மேக்கப்லாம் வந்து ரம்யா அவங்களுக்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பண்ணிக்கிட்டு முகத்து மேலே வந்து அவங்க புடவையை போட்டு அவங்க மறைச்சிருந்தாங்க. அப்போ மைதிலி மீனாட்சி அங்கே வராங்க. வந்ததுமே பார்க்குறாங்க, என்ன தீபா முகத்தை மறைச்ச மாதிரிக்கு இந்த புடவையை போட்டு வச்சிருக்குது அப்படிங்கும்போது அப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு ரம்யா வந்து குழப்பமடைகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா ஒரு ரூமில் வந்து தீபாவை அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அவங்க மயக்கத்தில் இருக்கனால இவங்களுக்கு தெரியல. அப்போ ரம்யா வந்து தீபா நினச்சிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து தீபா குரலை ரம்யா சொல்கிறாங்க, இல்லை கல்யாணம் முடிகிற வரைக்கும் கார்த்தி சாரை வந்து நான் பார்க்கக்கூடாது, அதுக்காக தான் அந்த சாமியார் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தாங்க. அப்போ வந்து ரம்யா வந்து அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் மணமேடையில் வந்து அவங்க உட்கார வைக்கிறாங்க. அப்போ கார்த்தியை தாலி கட்ட போகும்போது இந்த இடத்துல பார்க்குறாங்க. அப்போ ரம்யா எங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது ரம்யாவை எங்கேயுமே காணலை. அப்போ ரம்யாவோட அப்பா அங்கே இருக்கிறாங்க. அவங்க அப்பாட்ட வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, ரம்யா எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கஞ்சாடையாக கேட்கவும் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கார்த்திக் வந்து சந்தேகம் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் தான் பக்கத்தில் இருக்க தீபா எதுக்காக முகத்தில் வந்து இந்த புடவையை வச்சு மூடி வச்சிருக்கிறாங்க, ஒருவேளை இது வந்து தீபாவா ரம்யா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்துடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தோம்னா கார்த்தி வந்து உங்கள் முகத்தில் இருக்கிற அந்த புடவை எடுத்தால் தான் நான் தாலி கட்டுவேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து ரம்யாவுக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு தம்பி அப்படின்னு சொல்லி வந்து மைதிலி மீனாட்சி கேட்கும்போது, இல்லை முகத்தில் எதுக்காக புடவையை போட்டு உங்க மூடி வச்சிருக்கிறாங்க, நான் கேட்டோம்னா தீபா எதுவுமே பேச மாட்டேங்காங்க அப்படிங்கும்போது நாங்களும் அதுதான் கேட்டோம்னா சாமியார் தான் வந்து ஏதோ இந்த மாதிரிக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம், அதனால தான் முகத்தில் இந்த மாதிரிக்கு புடவையை மறைச்சு வச்சிருக்கிறாங்க தீபா அப்படிங்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்றாங்க, இல்லையே அப்படிலாம் ஒன்றும் சொன்ன மாதிரிக்கு தெரியலையே, அப்படியே இருந்தால் தீபா என்கிட்ட சொல்லியிருப்பாள் அப்படிங்கவும் கார்த்திக் வந்து சந்தேகம் வந்து பெருசாகவே வந்துருச்சுது. உங்க முகத்துல இருக்க புடவை எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து பார்க்கறாங்க. பார்த்தோம்னா ரம்யா உட்காந்துருக்குறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப தீபாவுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கமோ அப்ப வந்து கார்த்தி சொல்றாங்க, தீபா அந்த ரூம்ல இருக்காரான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க அப்படிங்கும்போது மீனாட்சி மைதிலி அவங்க ரூமுக்குள்ள போறாங்க. பார்த்தோம்னா தீபா வந்து மயக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப தீபாவை தண்ணி தெளிச்சு அவங்க அழைச்சிட்டு வராங்க. தீபா வந்து நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி கேட்கறாங்க, என்ன ரம்யா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அபிராமி ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ரம்யா நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நான் இப்போ உண்மையை சொல்லிடுறேன், கார்த்தியை கல்யாணம் பண்றதுக்காக தான் நான் அந்த மாதிரிக்கெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே எல்லாருக்குமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரம்யாவோட அப்பா சொல்றாங்க, ரம்யா நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு அசிங்கத்தை நீ பண்ணிட்ட, நான் எவ்வளவு கௌரவமா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நீ அப்படி தானே இருந்த, எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணணும் அப்படிங்கும்போது அப்ப ரம்யா சொல்றாங்க, ஆமா கார்த்திகை ஏத்த பொண்ணு வந்து நான் தான், கார்த்திகை ஏத்த பொண்டாட்டியும் நான் தான், அதனாலதான் கார்த்தி வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவர் வந்து சந்தோஷமா இருப்பாரு, தீபா வந்து அவருக்கு ஏத்த ஜோடியே கிடையாது, தீபாவுக்கு பெருசா ஒரு அந்தஸ்தும் கிடையாது, ஒரு படிப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது, கார்த்தி எப்படி இருக்கிறாரு, அவருக்கு கால் தூசி கூட தீபா வரமாட்டா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே ரம்யாவோட அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ரம்யாவை போட்டு பலார் பலார்னு போட்டு அரைகிறாங்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசியிருப்ப, நீ தீபா கால் தூசி நீ தான் வரமாட்ட, தீபா எங்க இருக்கிற நீ எங்க இருக்கிற, அவளுக்கு வசதி இல்லை படிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறிய, உனக்கு அதை எல்லாம் இருக்கனால தான் நீ திமிரு பண்ணிட்டு இருக்கிற, உண்மையிலேயே நீ யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்புறம் ரம்யா சொல்றாங்க, என்னப்பா இந்த தீபாவுக்காக என்னை எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்கீங்களா அப்படிங்கும்போது, இல்லை உன்னை பத்தின உண்மையை தான் நான் சொல்றதுக்காக வாரேன் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து இல்லை சார் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்க வராங்க. இல்லை கார்த்தி உங்ககிட்ட சொன்ன அந்த ரகசியத்தை நான் இப்போ உடச்சதான் தீரணும், அப்பதான் இவ யாருன்னு சொல்லிட்டு இவளுக்கு தெரியும், தீபாவை இவ எந்த அளவுக்கு இவ வந்து அசிங்கமா பேசினாலும் ஃபர்ஸ்ட் இவ யாருன்னு சொல்லி இவளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து அந்த ரகசியத்தை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளோ தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து ரம்யாவோட அப்பா சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க, நீ ஒரு அனாதையாக்கும் அப்படிங்கிறாங்க.
இதை கிட்டதுமே ரம்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பா என்னப்பா நீங்க சொல்றீங்க? நீங்க வந்து தீபாவுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க போய் தானே இந்த மாதிரிலாம் சொல்றீங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் வந்து உண்மைதான் சொல்றேன், இத்தனை நாள் நான் மறைச்சு வச்ச ரகசியத்தான் சொல்றேன். நீ ஒரு அனாதையாக்கும், எங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்தது, அதனாலதான் ஒரு ஆசிரமத்துல இருந்து உன்னை தத்து எடுத்து நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த உண்மை உனக்கு தெரியுமா? உனக்கு இல்லை, யாருக்குமே தெரியாது. எங்க பொண்ணு மாதிரி தானே நான் வளர்த்துட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தப்பு தப்பா நீ வந்து பேசிட்டு இருக்கிறியே. தீபாவை பத்தி நீ தப்பா பேசுனது எவ்வளவு பெரிய இது தெரியுமா? நீ வந்து என்ன மாதிரிக்கு இடத்துல இருந்து வந்தேன்னு உனக்கு தெரியுமா? நீ என்கிட்ட பொண்ணா வளர்ந்தனால தான் உனக்கு இந்த இது எல்லாமே வந்து சொத்து சுகம் எல்லாமே, இல்லைன்னா நீ எப்படி இருந்திருப்பன்னு உனக்கு கொஞ்சமாவது உனக்கு உணரணும். அதுக்காக தான் அந்த உண்மையை நான் உடைச்சேன் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ரம்யா வந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப தீபா பக்கத்துல வராங்க. என்ன ரம்யா, நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீ ஆடி எனக்கு இப்படி பெரிய துரோகம் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரம்யா வந்து தீபா காலில் விழுந்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிட்டு தீபா அப்படிங்கிறாங்க. இல்லை ரம்யா, நீ வந்து எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாகவே நீ பேசியிருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டு என் கூடயே நீ இருந்திருக்கிறியே, எனக்கு இது தாங்கவே முடிய மாட்டேக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அவங்க பார்க்கறதுக்கே வந்து அசிங்கப்பட்டு தீபா வந்து அவங்க சொல்கிறாங்க, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல ரம்யா, நீ இப்படிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்போ மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க தீபா கிட்ட, தீபா நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு தானே இருந்தோம், ஆனால் நீ தான் வந்து உன்னுடைய ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு உனக்கு வந்து அவளை பற்றின உண்மை எல்லாமே கண்ணை மறைச்சிருச்சுது. ஆனால் இப்போ மாதிரி இவளை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சிச்சுல, அதுவே எங்களுக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க, ரம்யா என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணினது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஆனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு உண்மையை சொல்லியிருக்க கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட அப்பாவை வந்து கார்த்தி வந்து திட்டுறாங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையும் இந்த உண்மையை நீங்கள் சொல்லியிருக்க கூடாது, எதுக்காக இப்படி இந்த சொன்னீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லை தம்பி, இல்லைன்னா இவ வந்து திருந்தவே மாட்டா, அவ தீபாவை பற்றி எவ்வளோ தப்பு தப்பா பேசினா பாருங்க, அதனாலதான் இவளை பத்தின உண்மை நான் சொல்ல வேண்டியதா ஆயிப்போச்சுது. நீங்களும் தீபாவும் சந்தோஷமா இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா அமையணும், இவகிட்ட இருந்து உங்க வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த உண்மையை நான் சொல்ல வேண்டியதா ஆயிப்போச்சுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரம்யா வந்து எல்லாத்தையுமே மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்டுட்டு பார்த்தோம்னா அவங்க ஒரு தப்பான அவங்க விஷயத்த வந்து அவங்க எடுக்கிறதுக்காக போறாங்க. மேல இருந்து இவங்க கீழே குதிக்கிறதுக்காக இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து அவங்கள காப்பாத்திருந்தாங்க. என்ன ரம்யா, திரும்ப திரும்ப நீங்க தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீங்க அமைச்சு கூட வேண்டாமா? ரமேஷ் பாருங்க, நான் அவர் நடிக்கிறதுக்காக தான் கூட்டிட்டு வந்தேன், ஆனா உண்மையிலே அவர் உங்களை விரும்புறாரு, நீங்க அவரே கல்யாணம் பண்ணிக்கிடுங்க அப்படிங்கும்போது அப்ப ரம்யா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி வராங்க. என்ன ரம்யா, நீ இந்த மாதிரிலாம் இருப்பேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன்னை என் பொண்ணு மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ இந்த அளவுக்கு தப்பான பொண்ணா இருப்பேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, அம்மா ரம்யா பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க, உண்மையிலே அவங்க ரொம்பவே நல்ல பொண்ணுதாம்மா, ஆனா அவங்க ஆசைப்பட்டது என்னைய, அதுக்காக தான் அவங்க இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, மற்றபடி அவங்க ரொம்பவே நல்லவங்க தாம்மா அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே ரம்யா வந்து கார்த்திட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. கார்த்தி, நான் உங்களுக்கும் தீபாவுக்கும் எவ்வளோ பெரிய துரோகம் பண்றதுக்காக இருந்தேன், ஆனா நீங்க இப்பவும் கூட நீங்க எனக்காக சப்போர்ட் பண்ணி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு உண்மையிலேயே பெரிய மனசு தான் அப்படின்னு கார்த்தியும் தீபாவை பத்தி அவங்க ரம்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ரம்யா அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் ரமேஷை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து ரம்யா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ரமேஷ் வராங்க. அப்போ ரமேஷ் சொல்கிறாங்க, ஆமாம் ரம்யா, நான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நடிக்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனால் உண்மையிலே நான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். நீ மட்டும் என்னை வந்து விரும்புனேன்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் இப்போவுமே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ரம்யா எந்த முடிவுமே எடுக்காமல் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் இந்த கதையை எடுத்துகிட்டு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை இந்த மாதிரி கொண்டுட்டு போனால் நல்லா இருக்குமா, எப்படி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள்.